ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சிரம எம்பெருமாள் கோயில் பற்றி எம்பெருமாள் கோயில் திருக்காலத்தை கண்ணார கண்டு மரம் மலர்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி இருநூத்தி பதினைந்தாவது பாடல் பாடுவது பக்தி பாடகர் தூரான முத்து ஆசாரி. தவறுந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் என்ற பெயரும் கொண்டவன். சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் என்ற பெயரும் கொண்டவன். வில்லேந்தும் ராமதூதன் வீர ஆஞ்சநேயன். வில்லேந்தும் ராமதூதன் வீர ஆஞ்சநேயன். நம்மை காக்கும் தயாபரன், நம்மை காக்கும் தயாபரன். சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் என்ற பெயரும் கொண்டவன். சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் என்ற பெயரும் கொண்டவன். நம்பிக்கை மனதில் தோன்றிடவே கணையாழி கொணர்ந்த தூதன். நம்பிக்கை மனதில் கொண்டிடவே கணையாழி கொணர்ந்த தூதன். அன்னை சீதையை கண்ட சீலன், அன்னை சீதையை கண்டே சீலன். சொல்லின் சிந்தன்மைதன். நம்பிக்கை மனதில் வந்திடவே சூடாமணி கொணர்ந்த சீடன். நம்பிக்கை மனதில் வந்திடவே சூடாமணி கொணர்ந்த சீதன். அப்பன் ராமனை கண்ட அனுமன், அப்பன் ராமனை கண்ட அனுமன். சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் ஜெயனும் பேரை கொண்டவன். சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் என்ற பெயரும் கொண்டவன். நம்பிக்கை மனதில் கொண்டிடவே கண்டேன் சீதை என்றவன். நம்பிக்கை மனதில் கொண்டிடவே கண்டேன் சீதை என்றவன். செப்பும் வார்த்தையில் வல்லவன், செப்பும் வார்த்தையில் வல்லவன், செப்பும் வார்த்தையில் வல்லவன், செப்பும் வார்த்தையில் வல்லவன். சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் என்ற பெயரும் கொண்டவன். வில்லேந்தும் ராமதூதன் வீர ஆஞ்சநேயன். சொல்லின் செல்வன் சுந்தரன், சொல்லின் செல்வன் சுந்தரன் அனுமன் என்ற பெயரும் கொண்ட. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம். எப்பா.